Lakshmi, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். இன்றைக்கு மக்களவையில் ராகுல் காந்தியுடைய ஸ்பீச், அதாவது அவர் அயோத்தி தொடங்கி மணிப்பூர் தொடங்கி பண மதிப்பிழப்பு, வேளாண் மசோதா சட்டம், நீட் என அனைத்து குறித்தும் ஒரு நீண்ட உரையை ஆற்றினார். இடையில் மூத்த அமைச்சர்கள் நான்கு பேர் குறுக்கிட்டு அதற்கு இடைமறித்து பேசியதை பார்க்கிறோம். பத்தாண்டுகளில் பிரதமர் எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது எழுந்து குறுக்கிட்டதே கிடையாது, முதல் முறையாக குறுக்கிட்டு பேசியிருக்கிறார். இந்த காட்சிகள், இன்றைக்கு நடந்த மக்களவையுடைய இந்த மீட்டிங்ஸ், அந்த இதெல்லாம் சொல்லக்கூடிய செய்தியா நீங்க என்ன பார்க்கிறீங்க?
வணக்கம் சுகிதா. இன்னைக்கு எனக்கு ஆடியோ டிஸ்டர்ப் ஆகுது, நான் பேசுறது எனக்கே கேக்குது.
எக்கோ சரி பண்ண சொல்றேன் நான், நீங்க பேசுங்க, நான் எக்கோ அப்படியே சரி பண்ணிடுவாங்க.
ஓகே. அதாவது இன்றைக்கு பார்லிமெண்ட்ல இருந்தது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் டெமோக்ரஸிக்கு எவ்வளவு பலமானதாக இருக்கும், அப்போசிஷன் கேள்வி கேட்கும் போது ட்ரெஷரி பெஞ்சஸ் எப்படி பதில் சொல்ல வேண்டியிருக்கும், ஒரு வலிமையான எதிர்கட்சி இருக்கும்போது நாட்டில் எல்லா பிரச்சனைகளையும் மக்கள் பிரச்சனைகளையும் எடுத்து பேச முடியும். அது அதற்கான பதில் வந்து ட்ரெஷரி பெஞ்ச்ல இருந்து கட்டாயம் வந்து ஆகணும். ஏன்னா இந்த பத்து ஆண்டுகள்ல பெரும்பாலான நாட்கள் பெரிய அளவுல ட்ரெஷரி பெஞ்சஸ்ல இருந்து ஒன்று பதில் வந்தது கிடையாது. இல்ல பதில் வந்திருந்தாலும் அது வந்து அவங்களுடைய ஐடியாலஜி என்னவோ, மக்களுக்கு தேவையா இல்லையான்றது அடுத்தது, இல்ல மக்களுக்கு எதிரானதான எதிரான திட்டங்களா இல்லையாங்கிறது அடுத்தது. ஆனா எல்லா நேரமுமே ஆஹ் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அது எல்லா பில்ஸையும் பாஸ் பண்ணிடுவாங்க. இல்ல அவங்க பேசுனது மட்டும்தான் பார்லிமெண்ட்ல ட்ரெஷரி பெஞ்சஸ் பேசுறத மட்டும்தான் கேட்க முடியும் அப்படிங்கிற சூழல் இருந்தது. இன்றைக்கு ராகுல் காந்தி மட்டுமல்ல, ராகுல் காந்தி, திமுகவின் ஆ ராசா, ஆஹ் கிருஷ்ணநகர் எம்பி மஹுவா மொய்த்ரா, இவங்க எல்லாருமே மஹுவா மொய்த்ரா இவங்க எல்லாருமே பேசினது ஆஹ் எதிர்கட்சிகள் வலிமையாக இருக்க வேண்டும், எதிர்கட்சிகளினுடைய குரல் ஏன் ஆஹ் மக்களவையில் ஒலிக்க வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக சொல்லியிருப்பது போல இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்தியினுடைய பேச்சு, ராகுல் காந்தியை வந்து ஆரம்பத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனுதாபிகளும் எல்லாருமே வந்து அவரை வந்து பப்புன்னு கேலி பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அவர் பப்புவா இல்லையா, ஒரு அரசாங்கத்தை எதிர்கட்சி எப்படி வந்து வழி வழி நடத்த முடியும், எதிர்கட்சியால் மட்டுமே அரசாங்கம் சரியாக செயல்படுவதை உறுதி செய்ய முடியும் அப்படின்றத அவர் காட்டியிருக்கார். கடந்த முறை இதுவரைக்கும் வந்து பத்து ஆண்டுகள்ல எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த போஸ்டே இல்லாம இருந்தது. இப்ப வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் பேசின நிறைய விஷயங்கள், அதாவது அவையில் எதிர்கட்சிகளுக்கான மதிப்பும் மரியாதையும் கட்டாயம் இருக்க வேண்டும் அப்படிங்கறதுல தொடங்கி ஒன்னொன்னையும் அவர் வந்து ஆஹ் பேசியிருக்காரு. அதுவும் ரொம்ப குறிப்பா நீட் பத்தி பேசியிருக்காரு. ஆஹ் அடுத்தது ஆஹ் மக்களுடைய மற்ற பிரச்சனைகளையும் பேசியிருக்கிறார். அதாவது ஹிந்துத்துவம் ஏன் பேச வேண்டாம், மக்கள் ஹிந்து ஹிந்துத்துவம் பேசி வெறுப்பை க மதவெறியையும் வெறுப்பையும் எதிர்த்து பேசியிருக்கிறார். இது எல்லாமே அவர் பேசினது எல்லாமே இன்றைக்கு இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அவர் வந்து பட்டியலிட்டு பேசியிருக்கிறார். இது பேசினதுனால மக்கள் மக்கள் மனதில் இருக்கக்கூடியதை எதிர்கட்சிகள் எப்படி மக்களவையில் ஒலிக்க முடியும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான எதிர்கட்சிகள் கட்டாயம் தேவை. அதாவது எதிர்கட்சிகளுடைய குரல் மக்களவையில் ஒலிக்க வேண்டியது கட்டாயம் தேவை. அதுவும் இவ்வளவு ஸ்ட்ராங் வாய்ஸஸ் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நான்கு அமைச்சர்கள் குறுக்கிட்டு பேசினாங்க. குறிப்பா வந்து அவர் இந்துக்கள் குறித்து அவர் பேசியது இந்துக்களுக்கு எதிராக பேசியதா தான் பிரதமரும் குறிப்பிட்டார், உள்துறை அமைச்சரும் குறிப்பிட்டார். அந்த ஒரு இடம் மிக முக்கியமாக கவனிக்கக்கூடிய இடமாக இருந்தது. மற்றொன்று, நீங்க கூட ஆரம்பத்துல சொன்னீங்க, ஒரு எதிர்க்கட்சி தலைவரை அணுகுகிற விதம் அப்படிங்கிற இடத்துல இருந்து தொடங்க வேண்டியது அப்படிங்கிறது. என்னை பார்த்தா சிரிக்க கூட மாட்டேன்றாங்க, பிரதமர் கோபித்துக் கொள்வார் என்று ஆளுங்கட்சியினர் பார்த்தா சிரிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சதுல தொடங்கி, மக்களவை சபாநாயகர் தனக்கு எப்படி கை கொடுத்தார், பிரதமருக்கு எப்படி கை கொடுத்தார் அப்படிங்கிறது வரைக்கும் அவர் ரொம்ப மைனூட்டா விமர்சிக்கிறார் அப்படிங்கிறது வந்து இதன் மூலமாக அவர் சொல்ற மெசேஜ் என்ன? வலுவான எதிர்க்கட்சி நீங்கள் கடந்த முறை மாதிரி கடந்து போக முடியாது என்பது மட்டும்தானா, இல்ல ஒரு எதிர்க்கட்சிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நான் முறைப்படி கேட்டு பெறுவேன், அது அந்த உரிமை சார்ந்த ஒரு போராட்டம், அதை எப்படி பார்க்கலாம்?
ஆஹ் இனி அவங்க வந்து போராடிதான் அந்த உரிமையெல்லாம் பெறணும்னு நினைக்கல நானு. அவங்களுக்கான அந்த உரிமையை கட்டாயம் கொடுத்தாக வேண்டும். ஏன்னா இன்னைக்கு அவர் ஸ்பீக்கர் எப்படி பிஹேவ் பண்றாரு அப்படின்றத சொன்னதுல இருந்தே வந்து அதை ரொம்ப தெளிவாவே புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதாவது ஆஹ் ஒரு ஆஹ் மக்களவையில் ஆஹ் இல்லது மாநிலங்களவையில் இல்ல நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளுக்கான மரியாதை எப்படி கொடுக்கப்படுது அப்படின்றத அவர் ஆரம்ப ஆரம்பிச்சதுல இருந்தே புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவர் மூன்று படங்களையும் காட்டி பேசுகிறார். அதுல வந்து நாங்கள் அதாவது காங்கிரசும் மற்ற எதிர்கட்சிகளும் நாங்கள் அமைதியின் பக்கம் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து வன்முறை பிடிக்காது, இந்துத்துவத்தை நாங்கள் தூக்கி பிடிக்கவில்லை, இந்துத்துவம் பேசினாலும் மதவெறுப்பை மக்கள் மத்தியில் விதைக்கவில்லை அப்படிங்கறது எல்லாத்தையுமே தெளிவா சொல்றாரு. உரிமை அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷன்ல என்ன இருக்கோ அதை தான் கொடுக்கணும். இந்த பத்து வருஷத்துல ஒரு முறை கூட நீங்க வந்து ஸ்பீக்கர் ஆஹ் கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசி நீங்க பாத்திருக்க மாட்டீங்க. இந்த தடவை தான் ரூல் புக்ல என்னெல்லாம் இருக்குன்றதெல்லாம் பேசுறாங்க. அப்போ எதிர்கட்சிகள் அவங்களோட ஸ்பேஸை ஏற்கனவே எடுத்துக்கிட்டாங்க.
இரண்டு தரப்புலையும் ரூல் புக்கை வச்சு பேசினாங்க வேற.
இல்ல ரெண்டு தரப்புலயும் பேசுறாங்களோ இல்லையோ, போன முறை ரூல் புக்ல இருந்து பேசினாலுமே கடந்த பத்து ஆண்டுகள்ல அந்த ரூல் புக்ல என்ன இருக்கோ அதை எடுத்துக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு வந்து ஆஹ் சிவனோட படத்தை காட்டி அவர் பேச ஆரம்பிக்கும் போதே இல்ல இல்ல நீங்க வந்து எந்த படங்களையும் வந்து மக்களவையிலேயோ மாநிலங்களவையிலேயோ பேசும்போது உறுப்பினர்கள் வந்து காட்டக்கூடாது அப்படின்னு வந்து கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கு, இதுதான் ரூல் புக்கு, நம்ம லோக்சபாக்கான ரூல் புக் இதுதான், இதுல நீங்க வந்து இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்றாரு நம்முடைய ஸ்பீக்கர் ஓம் பிர்லா அவர்கள். இப்ப இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா, இனிமே அவங்க வந்து ரூல் புக்ல என்ன இருக்கோ ரெண்டு பேருமே அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இல்ல பிஜேபியும் அதன் அந்த கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயத்த ரொம்ப தெளிவா இதுல வந்து சொல்றாரு. ஹிந்து ஹிந்து சபாக்களை நீங்கள் அவமதித்து விட்டீர்கள் அப்படின்றாரு பிரதமர். இந்து சபா அப்படிங்கிறது வந்து வெறும் பிஜேபியோ ஆர் எஸ் எஸ்ஓ மட்டும் கிடையாது. இந்து சபாங்கிறது உங்களையும் தாண்டி நீங்கள் அதை வந்து உங்களைன்னு மட்டும் அர்த்தம் பண்ணிக்கிட்டு நீங்க வந்து ஆஹ் வெறுப்பை விதைக்கிறீர்கள் மக்கள் மத்தியில் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இது இது வந்து ஆரம்பம் தான். இந்த ஐந்து ஆண்டுகள் இப்படித்தான் இருக்க போகிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு. அவர்கள் நினைத்தது எதையும் செய்ய முடியாது. கான்ஸ்டிடியூஷன்ல ரொம்ப கண்டிப்பா நாங்க நானூறு ஜெயிச்சிருவோம், கான்ஸ்டிடியூஷன்ல சேஞ்சஸ் கொண்டு வருவோம் அப்படிலாம் சொன்னாங்க. அது வந்து இந்த முறை அவர்களுக்கு சாத்தியமாக போவது இல்லை.
இன்னொரு பக்கம் வந்து மகுவா மைத்ரா பேசினதாக இருக்கட்டும், மகுவா மைத்ரா பேசியதுல மிக முக்கியமாக வந்து இந்த இடத்துல கவனிக்கக்கூடிய ஒன்றா இருந்தது வந்து மூன்றை அவர் நான் கடந்த முறை வந்து நான் என்னுடைய எம்பி பதவியை இழந்தேன், வீட்டை இழந்தேன், ஒரு அறுவை சிகிச்சையினால யூட்ரஸை கூட தான் இழந்தேன் அப்படி பார்லிமெண்ட்ல வந்து ஒரு பெண் எம்பி பேசுவது இருக்கு இல்லையா, அங்கு தொடங்கி அவர் இந்த அரசின் மீதான விமர்சனங்கள், ஒரு எதிர்கட்சி வைக்கக்கூடிய அனைத்து விமர்சனங்களையும் வைத்தார். அவருடைய ஸ்பீச்சை நீங்க எப்படி பார்த்தீங்க?
இல்ல, அதுக்கு முன்னால ராகுல் பேசும்போது அதான் சொன்னாரு. இடி வந்து இப்ப ஐம்பத்தி ஐந்து மணி நேரம் கிட்டத்தட்ட என்னை விசாரித்தார்கள். அந்த ஐம்பத்தி அஞ்சு மணி மணி நேர விசாரணைக்கு பிறகு அந்த அதிகாரி என்னை கேட்டாரு, நீ வந்து எங்கேயாவது போய் இதுக்கான ஆறுதலை எங்கேயாவது தேடிக்கணும்னு நீ நினைக்கலையா அப்படிங்கறத கேட்டாரு. நாங்கள் ஆறுதல் தேடுவது மக்கள் மத்தியில தான் அப்படிங்கிறதையும் ராகுலே சொல்லியிருந்தார். இனி வந்து இடியோ சிபிஐயோ ஐடியோ அதாவது இன்கம் டாக்ஸோ யாருமே வந்து எதிர்கட்சிகளை அவர்கள் நினைத்தது போல் நினைத்த நேரத்தில் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருந்தாரு. மகுவாவுடைய பேச்சும் அதே அதை குறித்து தான். நீங்கள் வந்து ஆஹ் ராகுல் காந்தியை கைது செய்ததும் சரி, அல்லது மகுவா மொய்த்ராவினுடைய பதவியை பறித்ததும் சரி, ராகுல் காந்தியை வந்து அவங்க வீடை அவரை வீடு காலி பண்ணி வச்சதும் சரி, மகுவாவை வந்து அவருடைய அவங்களுடைய வீடை காலி பண்ணி வச்சதும் சரி, இது எல்லாமே இனி வந்து எதிர்கட்சிகள் வலுவாக இருக்கும்போது இதையெல்லாம் நினைத்த நேரத்தில் நினைத்தபடி செய்ய முடியாது அப்படிங்கிறது தான். ஏன்னா திரும்ப திரும்ப மைனாரிட்டி கவர்மெண்ட்டுங்கிறத சொல்லிட்டே இருக்காங்க. இது வந்து அவர்களுக்கு இன்றைக்கு வந்து பிரதமரும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி, ராஜ்நாத் சிங் அவர்களும் சரி, அவையில் அவங்க இருந்தது, அவங்களுடைய முகபாவனைகள், அவங்களுடைய பாடி லாங்குவேஜஸ், அதுக்கப்புறம் பிரதமர் வந்து எப்போதுமே எதிர்கட்சிகள் பேசும்போது முழுமையா வந்து பிரதமர் பிரதமரை வந்து அவையிலிருந்து கேட்டது கிடையாது, வெளியேறி இருக்கிறார். இப்போ வந்து எப்படி இன்றைக்கு வந்து முழுமையாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பிரதமர் அவையிலேயே இருந்திருக்கிறார். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அப்போசிஷன் வாய்ஸஸ் ஏன் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இனிமேல் இதுதான் இந்த ஐந்து ஆண்டு காலத்திற்கு இப்படித்தான் இருக்க போகிறது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும்.